ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இண்டு இடுக்கு சீரீஸில் பார்க்கக்கூடிய லெசன் வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் ஃபோர்த் லெசன் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து கேள்விகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டார்ட் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட நாலு லெசன் வந்து முடிச்சாச்சு. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது இன்னும் ஒரு அஞ்சு லெசன் தான். ஓகேங்களா? ஸோ அதை வந்து இந்த வாரத்துக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். ஸோ இது முடித்தோடனே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா சிக்ஸ்த்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு, இதை பாதியில் நிறுத்த முடியாது. ஸோ இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்தது டென்த்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கு உண்டான இண்டு இடுக்கு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, முதல் கேள்வி பாருங்கள். அழியா செல்வமாகிய எதை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி. அதாவது நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூதுரை அப்படின்ற டாப்பிக்கில் நுழையும் முன்னில் கொடுத்துருப்பாங்க. இப்போலாம் வரக்கூடிய எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நுழையும் முன்னிலேருந்து கேள்விகளை வந்து கேட்டுடுறாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் ரொம்ப முக்கியமாக பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அழியா செல்வம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தான். ஓகேங்களா? ஸோ அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணங்களில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. மூதுரை என்னும் சொல்லுக்கு பொருள் என்ன? அதாவது மூதுரை அப்படின்ற சொல்லுக்கு பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூதுரை அப்படின்ற டாப்பிக்கில் தான் இருக்குது. ஸோ மூதுரை அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை தான் வந்து பார்த்தீங்கன்னா மூதுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூதுரையை எழுதியவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஔவையார். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. மூதுரையில் எத்தனை பாடல்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ மூதுரையில் எத்தனை பாடல்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பாடல்கள் வந்து இருக்குது. சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. எளிய தமிழ் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஓகேங்களா? ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் வந்து பார்த்தீங்கன்னா எளிய தமிழ் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியிருக்கார். ஓகேங்களா? யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? ஸோ திரை இசை பாடல்களில் உழைப்பாளர்களோட உயர்வை பற்றி போற்றி பாடியிருக்கிறவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓகேங்களா? ஸோ மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. சரிங்களா?
ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஔவையார். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மூதுரை அப்படின்ற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மூதுரை அப்படின்றத எழுதியவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஔவையார். ஓகேங்களா? அதே மாதிரி மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை எழுதியவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஔவையார் அவர்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ யாரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருந்தலைவர், படிக்காத மேதை, கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லி சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்பட்டவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்ம வீரர் காமராஜர். ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், காமராஜரோட சிறப்பு பெயர்கள்: பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். ஸோ ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜரோட சிறப்பு பெயர்கள். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. கல்வி கண் திறந்தவர் என்று யாரால் மனதார காமராஜர் வந்து பாராட்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களால். ஓகேங்களா? ஸோ தந்தை பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜரை மனதார பாராட்டியிருக்கார். ஓகேங்களா? யார்? தந்தை பெரியார் அவர்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மதுரை பல்கலைக்கழகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜரை கௌரவிக்கும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. நடுவண் அரசு காமராஜருக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது? ஸோ நடுவண் அரசு வந்து பார்த்தீங்கன்னா காமராஜருக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வந்து வழங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. சென்னையில் இருக்கக்கூடிய உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காமராஜரோட பெயர் வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? சென்னையில் இருக்கக்கூடிய உள்நாட்டு விமான நிலையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய பெயர் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காமராஜருடைய பெயர் வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் எப்போது அமைக்கப்பட்டது? ஸோ கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் எப்போ வந்து அமைச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தில் அமைச்சாங்க. ஓகேங்களா? ஸோ காமராஜருக்கு கன்னியாகுமரியில் எப்போ வந்து மணிமண்டபம் வந்து அமைச்சிருக்காங்க? ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தில் அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. காமராஜர் பிறந்த தினமான எந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி நாளாக எந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காமராஜரோட பிறந்த தினமான ஜூலை பதினஞ்சு. ஸோ அந்த நாளை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி நாளாக அனுசரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளை ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ காமராஜரை கௌரவப்படுத்தும் வகையில் இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. ஓகேங்களா?
அடுத்த கேள்வி பாருங்க. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நூலகம் நோக்கி அப்படின்ற டாப்பிக்கில் நுழைமுன்னில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்குது. அதே மாதிரி ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் வந்து எங்கே இருக்குது? சீனாவில் இருக்குது. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. நூலக விதிகளை உருவாக்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரா அரங்கநாதன் அப்படின்றவர் தான். ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நூலக விதிகளை உருவாக்கியவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரா அரங்கநாதன் அப்படின்றவங்க தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. இந்திய நூலகவியலின் தந்தை என்று போற்றப்படுபவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ரா அரங்கநாதன் அப்படின்றவங்க தான். ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்திய நூலகவியலின் தந்தை என்று போற்றப்படுபவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரா அரங்கநாதன் அப்படின்றவர் தான். ஸோ ஆங்கிலத்தில் father of Indian library science அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. பார்வை திறன் குறைபாடு உள்ளவர்கள் தொட்டு பார்த்து படிக்கக்கூடிய நூல் வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரெய்லி நூல்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. பார்வை திறன் குறைபாடு உள்ளவர்கள் தொட்டு பார்த்து படிப்பதற்கான நூல்கள் வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரெய்லி நூல்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மொத்தம் எத்தனை தளங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு தளங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? தரைதளத்திலிருந்து எட்டாம் தளம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக எட்டு தளங்கள் வந்து இருக்குது. அந்த எட்டு தளங்கள்லையும் என்னென்ன நூல்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், தரைதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் முதல் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள் வந்து இருக்குது. இரண்டாம் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நூல்கள் வந்து இருக்குது. மூன்றாம் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் வந்து இருக்குது. நான்காம் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி வந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஐந்தாம் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணிதம், அறிவியல், மருத்துவம் சம்பந்தமான நூல்கள் வந்து இருக்குது. ஆறாம் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை சம்பந்தமான நூல்கள் வந்து இருக்குது. ஏழாம் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்திசை சுவடிகள் நூல்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ எட்டாம் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தொலைக்காட்சி நூலகத்தின் அலுவலக பிரிவு வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேத் தி ஃபாலோயிங்கில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா?
ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. சிறந்த நூலகர்களுக்காக வழங்கக்கூடிய விருது எது? ஸோ ஆண்டுதோறும் சிறந்த நூலகர்களுக்காக வழங்கக்கூடிய விருது வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் சேரா அரங்கநாதன் விருது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், தெரிந்து கொள்வோம் அப்படின்றதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சிறந்த நூலகர்களுக்காக ஆண்டுதோறும் எந்த விருது வந்து வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் சேரா அரங்கநாதன் விருது அப்படின்றத வழங்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் சொல்லாத நாடில்லை அப்படின்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கண டாபிக் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் சொல்லாத நாடில்லை அப்படின்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்றைக்கு உண்டான வீடியோ பதிவு கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்த விஷயத்தை ஒரு டெஸ்ட்டு மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக இதற்குண்டான பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு டெஸ்ட்டு மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய மார்க் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கிற வீடியோ அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான வீடியோ தான். ஓகேங்களா? அதனால் இந்த நேரத்தில் மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் போய் சேரணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அதற்கு உங்களுடைய சப்போர்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். ஓகே, thank you. Dhuruvam அகாடமிலிருந்து கார்த்திக்.